அந்த வாகனம் இருக்குல்ல, இப்ப டூ வீலரா இருக்கலாம் அல்லது காரா கூட இருக்கலாம், சரிங்களா? அந்த காரோட உரிமத்தை ரத்து பண்ணிடுவாங்க, நிரந்தரமாவே ரத்து பண்ணிடுவாங்க. அடுத்து அந்த யார் வாகன விபத்தை ஏற்படுத்துறாங்களோ, இப்ப லைசன்ஸ் ஓட்டு போடுறதுக்குலாம் வயதெல்லாம் தெரியுமா? எத்தனை வயசு ஓட்டு போடுறதுக்கு வயசு? லைசன்ஸுக்கு உரிமம் பதினெட்டு பதினெட்டு வயசுல உரிமம் எடுக்கலாம். ஒருவேளை அந்த பசங்க வந்து அந்த மாதிரி தவறுதலா இழைச்சு ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா இருபத்தஞ்சு வயசு வரையும் அவங்களால வாகனத்துக்கு ஓட்டுநர் உரிமம் எடுக்க முடியாது. இதெல்லாம் சட்டத்துல உள்ள இப்ப திருத்தப்பட்ட சட்ட சட்டப்படி உள்ள தண்டனைகள். எதுக்காண்டி அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, நிறைய இழப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? அங்கங்க செய்தி இப்ப இது சம்பந்தமா இந்த பேஸ்புக்கா இருக்கட்டும், யூடியூப்பா இருக்கட்டும், வாகன விபத்துகள் தான் அதிகமா நடந்துட்டு இருக்கு. இந்த வாகன விபத்துகள்ல அதிகமா வந்து இளம் சிறார்கள் தான் வாகனத்தை இயக்குறாங்க. காரணம் என்னன்னா, வீட்டுல ஒண்ணு அப்பா அம்மாக்கு தெரியாம வண்டி எடுத்துட்டு வந்துடுறது, இல்ல அப்படின்னா வீட்டுல சொன்னாலும் கேட்காம வாகனத்தை இயக்குறது. ஏன்னா சாலை விதிகளை வந்து எப்படி பின்பற்றணும் அப்படிங்கிற விஷயங்கள் பாடத்திலே இருக்கு. இவங்க எப்படி சாலை விதியை பின்பற்றணும், இருசக்கர வாகனம் ஓட்டினா எப்படி இது பண்ணணும் அப்படி எல்லாமே இருக்கு. ஆனா அந்த எதையுமே பின்பற்றுறது கிடையாது. அந்த பதினாலு பதினெட்டு வயசு கீழே உள்ள ஓட்டினாலே அதுவே விதிமுறை மீறல் தான், சரிங்களா? அதே மாதிரி யார் யார் வீட்டுல வாகனம், மேக்சிமம் எல்லா வீட்லயுமே வாகனம், இருசக்கர வாகனங்கள் இருக்கு. அப்பா அம்மா வச்சிருக்காங்களா? எல்லாருமே வச்சிருக்காங்க. விஷயத்துல காயம் ஏற்படும் வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து செலவுகள் அவங்க ஆபரேஷன் பண்ணுவாங்க அல்லது ட்ரீட்மெண்ட் இருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாயில இருந்து நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டாலும் கூட செலவாயிடும்ல. அப்ப அந்த மாதிரி செலவுகளை யாரு கொடுப்பாங்கன்னு தெரியுமா? ஏதாவது சொல்லுங்க. ஒரு வாகனத்துல விபத்தை ஏற்படுத்திட்டாங்க, சரிங்களா? யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்கள தெரியாம வச்சுக்கோங்க, போய் வாகனத்துல விபத்தை ஏற்படுத்திட்டாங்க, அவங்களுக்கு கை கால ஏதோ ஒரு டேமேஜ் ஆயிடுது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அந்த மருத்துவ செலவுகளை யாரு கொடுப்பாங்க? இப்படியான காப்பீடுன்னு சொன்னேன்ல, இன்சூரன்ஸ் இருக்கும், சரிங்களா? அந்த வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் போட்டிருந்தா அந்த கம்பெனிக்காரங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்காங்கல்ல, அவங்க கொடுத்துருவாங்க. சரி, பத்தாயிரம் தான் கொடுக்கலாம், பத்து லட்சம் இருபது லட்சம் ஏன் கோடி கூட கேட்கலாம்ல, கொடுக்க முடியுமா? அதனாலதான் இந்த இந்த விஷயத்த முதல்ல நிறைய பேருக்கு தெரியாது. வாகனம் வச்சிருப்பாங்க, உங்க வீட்டுல வாகனம் இருக்கும், அப்பா அம்மா படிச்சவங்களாவே இருப்பாங்க, அதுக்கு வந்து இன்சூரன்ஸ் போடணுங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கும். அதனால முதல்ல நீங்க என்னன்னா இந்த விஷயத்த இன்சூரன்ஸ் கண்டிப்பா வாகனம் இருந்ததுன்னா வாகனம் ஓட்டுறவங்களுக்கு ஓட்டுற உரிமை இருக்கணும். அடுத்ததான் என்ன இருக்கணும், அந்த வாகனத்துக்கு காப்பீடு இருக்கணும், விபத்து காப்பீடு இருக்கணும், சரிங்களா? அதை போய் அவசியம் பாருங்க. ஒருவேளை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவீங்க? அந்த காப்பீடை போட சொல்லணும், சரிங்களா? அந்த விபத்து காப்பீடு போடும் போது பர்சனல் ஆக்ஷன் பாலிசின்னு இருக்கும். அதாவது அந்த வாகனம் ஓட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பாலிசி இருக்கும். அது எதுக்காகனா, வாகனமானது அவங்களா தானா நிலைக்கிற மாதிரி விழுந்தாலும் அதுக்கு இழப்பீடு உண்டு, சரிங்களா? இது எல்லாமே கண்டிப்பா, இதெல்லாம் பெரிய தொகைகள் கிடையாது. இந்த இன்சூரன்ஸ் எல்லாமே சட்டப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பண்ணும்போது ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கும். இருசக்கர வாகனம்னா அந்த வாகனத்தை ஏற்ற ஏற்றுறது மாதிரி, சரிங்களா?